ஹாய் சீசஸ் ஃபேமிலி, நான் உங்கள் நிஷா. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு ஒன் டே vlog பார்க்க போகிறோம். பசங்க வந்து அவங்க அப்பா ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறதுனால எங்கேயாவது டூர் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. கன்னியாகுமரிக்கு போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. சரி வாங்கன்ட்டுன்னு நாங்கள் வந்து கன்னியாகுமரிக்கு போனோம். முதல் நாள் ஈவினிங்கே நாங்கள் கிளம்பி போயிட்டோம். நாங்கள் அங்கே போய் சேர்றதுக்கு நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா கடற்கரை பக்கத்துலேயே ஒரு ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். தங்கிட்டு காலையில் ஒரு 6:20க்கு நாங்கள் சூரிய உதயம் பார்க்குறதுக்கு கடற்கரைக்கு நடந்தே போயிட்டோம். போய் அங்கே சூரிய உதயம் கரெக்டாக 6:39க்கு சூரிய உதயம் ஆச்சு. நான் வந்து கன்னியாகுமரிக்கு ஃபஸ்ட்டு ட்ரிப்பு இப்போ தான் நான் போயிருக்கேன். சூரிய உதயம் இப்போ தான் நான் பார்க்க போகிறேன். திருவள்ளுவர் சிலை பக்கத்தில் ஒரு கொடி ஏற்றுதாங்க. கொடி ஏற்றிட்டு அந்த ஒரு சத்தம் வருது. அந்த சத்தத்துக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து சூரியன் வந்து மெதுவாக மெல்ல மெல்ல வருது. நான் உங்களுக்கு அதை நான் வீடியோ கிளிப்பு அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், சூரியன் உதயமாகுது உங்களுக்கு தெரியும். லைட்டாக தெரியுது. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அப்படி சூரியன் வந்து உதயமாகுது. உதயம் ஆகி கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வெளிச்சமாகி மேலே வந்துடுது. நான் வந்து சன்ரைஸ் வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், சூரியன் நல்லா வெளிச்சமாக இப்போ தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் சூரியன் வந்து நல்லா வெளிச்சமாக தெரியுது. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே நகர்ந்து மேலே வந்துடுது. ஆனால் என்ன கூட்டம் தான் அதிகமாக இருந்துச்சு அன்னைக்கு. ஃபுல்லாகவே வடநாட்டுக்காரங்க தான் அவ்வளோ கூட்டம் இருக்காங்க அங்கே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஓரளவுக்கு நல்லா சூரியன் வந்து வெளியில் வந்திருக்கு. இன்னும் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வெளிச்சமாகி மேலே வந்துடுது. நாங்கள் அதுக்கப்புறமா அந்த திருவள்ளுவர் சிலைக்கெல்லாம் போகணும்னு பார்த்தோம். அங்கே டைமிங் வந்து 9 மணி தான் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ரூமுக்கு போயிட்டு டீலாம் சாப்பிட்டு வந்து பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், சூரியன் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா வெளிச்சமாக நல்லா பிரைட்டாக தெரியுது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போக போக சூரியன் வந்து அப்படி நல்லா வெளிச்சமாகி மேலே வந்துடுது. அதுக்கப்புறமா நாங்கள் திருவள்ளுவர் சிலைக்கு போகலாம் பார்த்தோம். அங்கே டைமிங் வந்து 9 மணி தான் சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் ரூமுக்கு போயிட்டு டீலாம் சாப்பிட்டு வருவோம்ன்ட்டு போய் ரூமுக்கு போய் டீலாம் சாப்பிட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்தா 2 தடவுக்கு கூட்டம் இருந்துச்சு. லைனில் நிற்கவே முடியாது, டோக்கன் எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டாங்க. பசங்களை வச்சுட்டு நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டுன்னு ஃபுல்லாகவே வடநாட்டுக்காரங்க தான் அவ்வளோ கூட்டமாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா அங்கே நின்று செல்ஃபீஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு அந்த சூரியன் வந்து கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ பிரைட்டாக காட்டுதுன்னு பார்த்தீங்களா? அவ்வளோ வெளிச்சமாயிடுச்சு.
இது வந்து அதுக்கு கீழே வந்து மீன் மார்க்கெட்டு வந்து வச்சுருந்தாங்க. மீன்லாம் ஏலம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கேயும் போய் பார்த்துட்டு காலையில் அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இது பக்கத்தில் இருக்க கோவளம் பீச்சு, அந்த பீச்சுக்கு போவோம்னு சொன்னால் அங்கே ஆளே இல்லை. அங்கே போய் நல்லா பசங்கள்லாம் நல்லா விளையாண்டாங்க. நம்ம அங்கே கூட இந்த கடற்கரையில் போய் நம்ம விளையாடலை. இந்த பீச்சில் வந்து நல்லா பசங்க விளையாண்டாங்க. என்னோடய அப்பா குட்டி தான் நல்லா விளையாண்டா. கடலில் வந்து நிறைய நண்டு வந்து கரையை ஒதுங்கி கிடந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தா ஒரு மீன் வந்து அந்த அலையிலே வந்துச்சு. சின்ன மீனாக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஆனால் செத்து தான் கிடந்துச்சு ஃபுல்லாக. ஆனால் முள்ளு முள்ளாக இருந்துச்சு. கையில் நான் அப்படி தூக்கி பார்த்தேன், முள்ளாக இருந்துச்சு, கையில் குத்துச்சு. அதுக்கப்புறம் அந்த தண்ணியிலே நான் விட்டுட்டேன். அந்த கடல் அலையிலே சிப்பி சங்கு இதெல்லாம் வந்துச்சு. என்னோடய பொண்ணு மூத்தவ வந்து அதை ஃபுல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தா. அவள் அதை எடுக்கும்போதே நம்மளுக்கு சின்ன வயசு, நம்ம சின்ன வயசு நினைவு தான் வந்துச்சு. நம்மளும் அப்படித்தானே கடல் பீச்சுக்கெலாம் போகும்போது மொதல் எடுப்போமே அது மாதிரி. இவ தான் என்னோடய குட்டி பொண்ணு வந்து இந்த தண்ணியை விட்டு வரவே மாட்டேன்னு ஒரே அழுக. அதில் கடந்து அலைஞ்சி ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நனைச்சி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த கோவளம் பீச்சில் என்னமோ நாங்கள் போகும்போது ஒத்த ஆள் கூட இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அதனால் பசங்க நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. வருஷத்துக்கு ஒருக்கா நம்மளோட பசங்க இதே மாதிரி சந்தோஷமாக இருப்பாங்க. அதில் நம்மளும் கொஞ்சம் சந்தோஷமாக ஆகிக்கிடுவோம். நம்ம வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறதுனால நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இப்படி எங்கேயாவது ஒரு ட்ரிப்பு போவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு கூண்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்க ஒரு பறவை மாதிரி அடைய வேண்டியதுதான். இங்கே பார்த்திங்களா, கடல் பார்க்கும்போதே நல்லா தூரமாக இருந்து பார்க்கும்போது நல்லா ப்ளூ கலரில் சூப்பராக இருந்துச்சு. இங்கே ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது பக்கத்துலேயே வந்து thirparappu falls இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போவோன்ட்டு போனோம். அதுக்கு போகிறதுக்கே கொஞ்சம் ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் ரூட் தெரியலை, கொஞ்சம் விசாரித்து விசாரித்து நாங்கள் போயிட்டோம். போகிற இடம் ஃபுல்லாகவே நல்லா தோப்புகளாக இருந்துச்சு. தென்னந்தோப்பு, மாங்காய் தோப்புமா நல்லா இருந்துச்சு பார்க்கவே இயற்கையாக. மலைகளும் அதிகமாகவே இருந்துச்சு. ஒரு வழியாக நாங்கள் இங்கே வந்து சேர்ந்துட்டோம். சேர்ந்ததுமே நாங்கள் உள்ளே போனதுமா என்ட்ரி ஃபீஸ் எடுக்க சொன்னாங்க. போட்டுக்கு போகணும்னா போட்டுக்கும் ஃபால்ஸுக்கும் சேர்த்து 300 ரூபான்னு சொன்னாங்க. டிக்கெட் போட்டாச்சு. அதுக்கப்புறமா இது போட்டுக்கு வந்து போகிற பாதை. இங்கே வந்து சின்ன அணை மாதிரி விழுது, அதில் குளிக்கிறதுக்கு வந்து ஃப்ரீ தான். கீழே ஓடி போய் குளிக்கணும்னு சொன்னாங்க. நாங்கள் அங்கெல்லாம் போகலை, போட்டுக்கு மட்டும் நாங்கள் போனோம். இதில் வந்து ரொம்ப குஷியாக இருந்தது நம்ம அஃபா குட்டி தான் ரொம்ப குஷியாக இருந்தா. போட்டில் போகும்போது நான் உள்ளே தான் தண்ணியில் கைவிட்டு அலைவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அது மாதிரி அந்த சைடுலேயும் இருந்து நான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சிக்கிட்டே இருந்தா. அவங்க அப்பா அவளை பிடிச்சிக்கிட்டாங்க. ஒரு ரவுண்டு உள்ளே போய் சுற்றி காட்டிட்டு திரும்ப கொண்டாந்து நம்மளை வந்து விட்டுருதாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே நாங்கள் வந்து ஃபால்ஸுக்கு போகாமல் போட்டுக்கே வந்துட்டோம். நம்ம குளிச்சுட்டு இங்கே போட்டுக்கு வந்தோம்னா ரொம்ப சொட்டாகும், நம்மளுக்கு வேக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே நாங்கள் வந்து போட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ஃபால்ஸுக்கு வந்தோம்.
போட்டில் வந்து இருந்து நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு வந்து இடம் வந்து நல்லா இருந்துச்சு. பெடல் போட்டும் இருந்துச்சு, பெரிய போட்டும் இருந்துச்சு. நாங்கள் வந்து போனது பெரிய போட்டில் தான் போனோம். பெடல் போட்டு வந்து நம்ம பசங்கள்லாம் இருக்கனால அதை ஓட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பெரிய போட்டில் அவங்க தான் துடுப்பு போட்டு ஓட்டுவாங்க, அதில் தான் நாங்கள் போனோம். போட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். ஃபால்ஸுக்கு மேலே வந்து இந்த மரம், டெடி பியர் இது மாதிரிலாம் இருந்துச்சு. ஹார்ட் மாதிரிலாம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை கொஞ்சம் நேரம் நம்ம பார்த்துட்டு நாங்கள் கீழே போயிட்டோம் ஃபால்ஸுக்கு. இங்கேயுமே நம்ம அஃபா குட்டி தான் நல்லா என்ஜாய் பண்ணி குளித்தா. தண்ணி விட்டே வரமாட்டேன்னு சொல்லி ஒரே அழுக. தண்ணியில் நான் குளிச்சுட்டே தான் இருப்போம்னா. ஆனால் என்ன, இந்த தண்ணி நம்ம குற்றாலத்து தண்ணி மாதிரி இல்லை. குற்றாலத்து தண்ணி நல்லா இருக்கும், இது கொஞ்சம் ஜப்ப தண்ணியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இங்கே முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து பிரியாணி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டலுக்கு வெளியில் வந்து தான் ஒரு ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டு நாங்கள் வந்து ஈவினிங்கே கிளம்பிட்டோம். ஈவினிங் கிளம்பி இங்கேயும் வந்து ஊருக்கு வர்றதுக்கு நைட் ஆயிடுச்சு. நைட்டு.